பாம்பு வந்து ரொம்ப சிறிய வகை பாம்பு பார்த்தீங்களா, மண்புழு சைஸில் இருக்கும். ஸோ ஆனால் வந்து நம்ம கூர்மையாக கூர்மையாக பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இரு கண்கள் இருக்குது, வாயில் இருக்குது, தலை மட்டும் ஒரு அதாவது எப்படின்னா ஒரு லைட் கலர் காணப்படும். ஸோ நல்லா பாருங்கள் பாம்பை. இந்த பாம்பு இந்த சைஸில் முழு வளர்ச்சி. இந்த பாம்பு வந்து விஷமாக விஷமற்ற பாம்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது உண்மையாலே விஷமில்லாத பாம்பு தான். இது வந்து நஞ்சற்ற வகை பாம்பு. இந்த பாம்பு வந்து காது குழி மூக்கு குழி போகிற பாம்பு கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம காலங்காலமாக முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் பேசப்பட்டது காலங்காலமாக ஒரு மூட நம்பிக்கையாக கிளம்பி வந்து இருக்குது. ஸோ இந்த பாம்பு வந்து எப்படி அப்படின்னா நம்ம வந்து நம்ம கிராம மக்கள்லாம் வந்து அதிகமாக வீட்டு வெளியில தூங்குவாங்க, அதாவது தோட்டத்தை வயக்காடில் தூங்குவாங்க. ஸோ கட்டில் எதுவுமே கிடையாது, தரையெல்லாம் தூங்குவாங்க. ஸோ அதுபோல் வந்து இந்தமாரி கேப் கிடைக்கும் போது இந்த பாம்பு வந்து தெரியாமல் உள்ளே போயிடுது. ஸோ இதை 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 நம்பி தான் எல்லாருமே வந்து காலங்காலமாக இந்தமாரி காக்கு காதுக்குள்ளேயும் மூக்குலேயும் பாம்பு போயிடும், இது பெரிய கொடிய விஷப்பாம்பு, போனால் இறந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.